மாநில பரப்பளவின் அடிப்படையில் இந்தியாவின் 21வது மிகப்பெரிய இந்திய மாநிலமாகவும், கொச்சி, மலபார், தென் கன்னட மாவட்டம் மற்றும் திருவாங்கூரின் அப்போதைய பகுதிகளின் மலையாளம் பேசிய பகுதிகளை இணைத்து 1956ஆம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் முறைமையை பின்பற்றி 1 நவம்பர் 1956 அன்று உருவாக்கப்பட்ட இந்தியாவின் தென்மேற்கு பகுதியில் மலபார் கடற்கரையில் அமைந்துள்ள மாநிலம்தான் ஆங்கிலத்தில் kerala எனவும் தமிழில் கேரளம் எனவும் அழைக்கப்படும் மாநிலம். 38,863 சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்ட இந்த ஒரு மாநிலத்தில் கிட்டத்தட்ட 3.5 கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றனர். மலையாள மொழி மிக பரவலாக பேசப்படும் இந்த ஒரு மாநிலம் சனத்தொகை அடிப்படையில் இந்தியாவின் 13வது மிகப்பெரிய மாநிலமாகவும், திருவனந்தபுரத்தை தலைநகராக கொண்ட இந்த ஒரு மாநிலம் 14 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு ஆட்சி செய்யப்படுகிறது. இந்த மாநிலத்தின் அதிகாரப்பூர்வமான மொழி மலையாளம். கேரள உப்பங்கழிகள், அதிரப்பள்ளி அருவி, மூணார், சடாயு இயற்கை பூங்கா, திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோயில், கேரள அரசு தலைமைச் செயலகம், சீன வலை, மெரைன் டிரைவ் கொச்சி போன்றன இந்த மாநிலத்தின் அடையாள சின்னங்களாக காணப்படுகின்றது. இப்படி கேரளாவை பற்றிய ஒரு சில தகவல்களை தான் இந்த ஒரு பதிவு மூலமாய் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னும் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kerala இந்த நாட்டை செல்லமாக அல்லது அடைமொழிகளை வைத்து கூப்பிடுவது ஒரு வழக்கமாக காணப்படுகின்றது. அப்படி இந்த மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சில அடைமொழிகள் தான் கடவுளின் சொந்த நாடு, இந்தியாவின் மசாலா தோட்டம், தேங்காய் நிலம், மரங்களின் நிலம், தென்னிந்தியாவின் நகை போன்றவை இம்மாநிலத்தின் அடைமொழிகளாக காணப்படுகிறது. மசாலா ஏற்றுமதிக்கு பெயர் போன ஒரு மாநிலம் kerala தான். இந்த மசாலா தான் போர்த்துகீசர்களை kerala பக்கம் ஈர்த்ததும் என்பது ஒரு வரலாறு தான். அது மாத்திரமல்ல, இந்தியாவின் ஐரோப்பிய காலனி மயமாக்கத்திற்கு வழி ஏற்படுத்தியதும் இந்த மசாலா ஏற்றுமதி தான். இந்தியாவிலேயே மிக அதிக ஊடக வெளிப்பாடு உள்ள ஒரு மாநிலம் கேரளம் தான். 2019-2020 மொத்த மாநில உற்பத்தியில் இந்தியாவின் 8வது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்ததும் கேரள பொருளாதாரம் தான்.
மாநிலத்தில் வசிக்கும் பாதிக்கும் மேற்பட்டோர் இந்து சமயத்தை பின்பற்றுகிறவர்களாகவும், அது மாத்திரமல்ல இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகியவை மிகப்பெரிய சமயங்களாக இந்த மாநிலத்தில் உள்ளன. கேரளமானது மற்றொரு பெயரில் அயல்நாட்டு வணிக வட்டங்களில் மலபார் என்றும் அழைக்கப்பட்டது. 10 லட்சம் மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கின்ற பாரம்பரிய தொழில்துறைகளின் உற்பத்தி பொருட்களான தும்பு, தறிகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் ஆகியன கேரளாவில் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. கேரள மாநில பழமாகவும் ஒரு பண்பாட்டு சின்னமாகவும் விளங்குவது பலாக்கள் தான். மிளகு கேரளத்தில் ஒரு முக்கியமான பணப்பயிர். நாட்டில் மிளகு உற்பத்தியில் கேரளமானது முன்னணி வகிக்கிறது. 590 கிலோமீட்டர் நீள கடற்கரை பட்டை, 4 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவு உள்ள உள்நாட்டு நீர்வளங்கள் மற்றும் தோராயமாக 2,20,000 செயல்பாட்டில் உள்ள மீனவர்கள் ஆகியோருடன் இந்தியாவில் மீன் உற்பத்தியில் முன்னணியில் உள்ள ஒரு மாநிலம் கேரளம்தான். கேரளத்தின் பண்பாடு மற்றும் பாரம்பரியங்கள் இதன் பல்வேறுபட்ட மக்களுடன் இணைந்து இந்த மாநிலத்தை இந்தியாவில் மிக பிரபலமான சுற்றுலா இடங்களில் ஒன்றாக உருவாக்கியுள்ளன. உலகின் 10 சொர்க்கங்களில் ஒன்றும் என கேரளம் பெயரிடப்பட்டிருந்தது. உலகில் ஒருவர் வாழ்நாளில் கட்டாயம் பார்க்க வேண்டிய 50 இடங்களில் கேரளமும் காணப்பட்டது. டிராவல் மற்றும் லெசர் இதழும் கேரளத்தை 21ஆம் நூற்றாண்டுக்கான 100 மிகச்சிறந்த பயணங்களில் ஒன்று என குறிப்பிட்டிருந்தது. 2012இல் கூகுளில் அதிகளவு தேடப்பட்ட சுற்றுலா தலங்களுள் கேரள மாநிலமும் ஒன்று. கேரளத்தின் கடற்கரைகள், உப்பங்கழிகள், ஏரிகள், மலைத்தொடர்கள், அருவிகள், பண்டைக்கால துறைமுகங்கள், அரண்மனைகள், சமய அமைப்புகள் மற்றும் காட்டுயிர் சரணாலயங்கள் ஆகியவை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆகிய இருவருக்குமே முக்கியமான ஈர்ப்புகளாக காணப்படுகின்றன. இப்படி பல்வேறு விதமாக வர்ணிக்கப்படுகின்ற கேரளமானது கடவுளின் சொந்த நாடு என்ற அடைமொழிக்கும் சொந்தமான ஒரு மாநிலமாக காணப்படுகின்றது. மாநிலத்தின் பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பாளராக உள்ளது இந்த மாநிலத்தின் சுற்றுலாத்துறைதான். கேரள நாள் அல்லது கேரள பிறவி என்பது தென்னிந்தியாவின் கேரள மாநிலத்தின் பிறப்பை குறிப்பதாக காணப்படுகிறது. இந்தியாவின் கல்வி அறிவில் 100% சாதனை அடைந்த முதல் மாநிலமும் பெண்கள் கல்வியையும் முன்னேற்றகரமாக நடத்துகிற ஒரு மாநிலமாகவும் காணப்படுவது கேரளம்தான். இந்தியாவில் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் முதலிடத்தில் உள்ளது. மேலும் மக்கள் வாழ்நிலையில் அதிக முன்னேற்றம் பெற்ற ஒரு மாநிலமும் கேரளம்தான். கேரளாவின் அலப்பி மற்றும் குமரம்கோம் பேக்வேர்ட்ஸ் அதன் அழகிற்கும் ஹவுஸ் படகுகளுக்குமான ஈர்ப்பிற்கும் பிரசித்தமானவை. கேரளா ஆயுர்வேதத்தின் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. ஆயுர்வேத சிகிச்சை மற்றும் ஆரோக்கிய சுற்றுலாவில் உலக அளவில் இதன் முக்கியத்துவம் மிக அதிகம். கேரளாவானது மழைக்காடுகளால் சூழப்பட்ட ஒரு மாநிலம். தென்மேற்கு பருவமழைக்கு உலக அளவில் புகழ் பெற்றதும் இந்த மாநிலம்தான். இதன் மழைப்பொழிவு விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கும் உதவுகிறது.
கதகளி, மோகினியாட்டம் மற்றும் தெய்யம் போன்ற பாரம்பரிய கலைகள் கேரளாவின் அடையாளமாக உள்ளது. இவை கேரளாவின் கலாச்சார வளத்தை பிரதிபலிக்கின்ற ஒன்றாகவும் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கேரளா ஆன்மீகத்தின் மையமாகவும் திகழ்கிறது. திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோயில் மற்றும் பல பழமையான கோயில்கள், சர்ச்கள் மற்றும் மசூதிகள் கேரளாவின் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்துபவையாக காணப்படுகிறது. மூணார், தேக்கடி மற்றும் வயநாடு போன்ற மலைப்பகுதிகள் கேரளாவின் அழகிய பகுதிகளில் ஒன்று. தேயிலை மற்றும் மசாலா தோட்டங்கள் மிக பிரசித்தமாக இந்த இடத்தில் காணப்படுகிறது. இப்படி கேரளாவானது அதன் இயற்கை வளம், பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் மிக சிறந்த பொருளாதார வளர்ச்சி, சுற்றுலாத்துறை என்பன இந்தியாவின் மறக்க முடியாத ஒரு மாநிலங்களில் ஒன்றாக கேரளாவை மாற்றி இருக்கிறது. இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.